இன்றைக்கி வந்து மதுரையில் ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு வந்து வந்திருக்கோம். இது என்னதுன்னா ஒரு சந்தை மாதிரி தான். இது என்ன சந்தைனா பறவைகள், விலங்குகள், ஸோ இந்த மாதிரி சந்தை வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து பறவையில் வந்து எல்லா வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸும் வந்து இங்கே வாங்கலாம். முக்கியமாக வந்து இங்கே நிறைய டவ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. டவ்லே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கிளி வச்சுருக்காங்க. கிளினா வந்து நார்மல் பச்சை கிளி இல்லை, பேரட் மாதிரி நிறைய டைப்பில் வந்து வச்சுருக்காங்க. இந்த சந்தை எங்கே இருக்குன்னா பேச்சியம்மன் படித்துறை இருக்குல்ல, மதுரையில் பேச்சியம்மன் படித்துறையில் சாரதா ஸ்கூல்னு சொல்லுவாங்க. கேர்ள்ஸ் ஸ்கூல் சாரதா ஸ்கூல் இருக்குது. அந்த சாரதா ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் இந்த சந்தை வந்து இருக்குது. இங்கே நிறைய லவ் பேர்ட்ஸில் வந்து நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. நம்ம என்னென்ன பேர்ட்ஸ் வாங்கணுமோ, என்னென்ன வந்து அனிமல்ஸ் வாங்கணுமோ எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அழகான பூனை பார்க்கறதுக்கே நல்லா பொசு பொசுன்னு அழகாக இருந்துச்சு. இந்த பூனையெல்லாம் ரேட் வந்து கொஞ்சம் கூட தான். இது வந்து வெளிநாட்டு கேட்டு. இந்த மாதிரி வந்து நிறைய கேட்டு வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதோட குட்டியிலேருந்து நம்ம வாங்கலாம், இல்லாட்டி பெரிய கேட்டு கூட வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் வந்து இந்த சந்தையில் வந்து விற்கிறாங்க. பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இந்த கேட்டு பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்கள், நிறைய கோழியும் நிறைய இங்கே வச்சுருந்தாங்க. இது வந்து பேரட்டு, லவ் பேர்ட்ஸு. இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை பாருங்கள், இது வந்து டாக்கு, குட்டி குட்டி பப்பீஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி கேஜுன்னு வந்து நிறையா விற்கிறாங்க. பெரிய கேஜ்லேருந்து சின்ன கேஜ்லேருந்து நிறையா கேஜு வந்து இங்கே விற்கிறாங்க. டாக்ஸோட விலைனா கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் பார்த்த ஒரு பப்பி டாக்கே வந்து 12,000 சொன்னாங்க. இது பாருங்கள், இது 200 ருபீஸ். அந்த சின்ன ஃபிஷ் டேங்க். அதே மாதிரி வந்து ஃபிஷ்ஷில் வந்து நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இது பாருங்க, இது வந்து அன்னம் மாதிரி இருக்கு. இந்த பேட்னா எதுக்கு வாங்கிட்டு போறாங்க தெரியல. இது வந்து ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாங்கிட்டு போனாங்க. மேல் அண்ட் ஃபீமேல் சேர்த்து வாங்கிட்டு போனாங்க. எதுக்கு வாங்கிட்டு போறாங்கன்னு தெரியல எனக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இருக்கு. மோஸ்ட்லி இந்த சந்தையில என்ன போட்டிருக்காங்கன்னா நாட்டுக்கோழி வந்து நிறைய போட்டிருக்காங்க. நாட்டுக்கோழி, சேவல். நாட்டுக்கோழினா ரேட்டு வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து ரொம்ப ஹை பீக்ல வந்து போகுது. இந்த மாதிரி வாத்து நிறைய போட்டிருந்தாங்க. சில பேர் வாத்தையும் வளர்ப்பாங்க, அல்லது இறைச்சிக்காண்டி வாங்கி வளர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வாத்து கூட இந்த சந்தையில வந்து இருக்கு. இப்போ பாருங்க, சேவல். சேவல் வந்து பார்க்கறதுக்கு நல்லா பெரிய பெரிய சேவலாக இருக்கு. இங்கே வந்து சேவல் விலைன்னு பார்த்தா 1000க்கு மேலே வரும். அந்த மாதிரி சேவல், நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி பார்த்தா 700 ருபீஸ்க்கு நான் இப்போ வந்துருச்சு. ஸோ வந்து ரேட் அதிகமாக தான் இருக்குது. நம்ம பேசி தான் வாங்கணும்.
இது பாருங்க குட்டி எலி. இது வந்து ஹாம்ஸ்டர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எலியும் வந்து இருக்குது. இது வந்து வீட்டுக்கு வளர்ப்பாங்க. இது வந்து ஓட ரேட்டு பார்த்தா இதுவே வந்து 350. பாருங்க, பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குது. இது வந்து நம்மளை கடிக்காது. நம்ம வீட்டில் வந்து தேவையான பொருள் என்னென்ன இருக்கோ நம்ம சாப்பிட்ற மாதிரி சின்ன சின்ன பொரிக்கிற ஐட்டம் வந்து போட்டாலே இது வந்து வளர்க்கலாமா. இந்த மாதிரி எலி வகைகளும் இருக்குது. பார்க்கறது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இதோட ரேட்டுன்னு பார்த்தா 350. இதுவே 350னா பார்த்துக்கிங்க. கோழிலே வந்து நிறையா வெரைட்டி வந்து இருந்துச்சு. இது பாருங்கள், கருங்கோழின்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்குது. இது வந்து கருங்கோழின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வளர்க்கலாம். கறிக்கான் தான் மோஸ்ட்லி வந்து இது வந்து வளர்க்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சின்ன டெம்போவில் வந்து நிறையா கோழிகளை வந்து அடைச்சி விற்பனை செய்கிறாங்க. இப்போ பாருங்கள், கின்னி கோழியில் இருக்குது. அதே மாதிரி கருங்கோழி இருக்குது, நார்மல் நாட்டுக்கோழி இருக்குது. இது வந்து சின்ன சின்ன கோழி. ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டமை வந்து அந்த சந்தையில் வந்து சேல் பண்ணுறாங்க. நம்ம பேசி வாங்கணும். விலை வந்து ரேட் வந்து இப்போதைக்கு வந்து எல்லாமே கூட ரேட்டு தான் இருக்குது. நம்ம பேசி வாங்குறதை பொறுத்து தான் ரேட்டு வந்து வேரி ஆகும். பாருங்கள், மோஸ்ட்லி வந்து கோழி தாங்க இந்த சந்தையில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து கினி கோழி, இது வந்து சின்ன சின்ன கோழி. நாங்கள் போன டைம் வந்து 10 ஆயிடுச்சு. ஸோ வந்து நிறையா வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் இயர்லியாக போனால் வந்து நம்ம நிறையா அதை அனிமல்ஸையும் அந்த பேர்ட்ஸையும் பார்த்து வாங்கலாம். நீங்கள் வந்து போகணுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போங்க.